Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். பிப்ரவரி 18, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவு இந்திய பெருங்கடல் பகுதியில் காணப்பட்டு வருகிறது. இந்த ராஸ்பி அலைவின் தாக்கம் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியில் காணப்படுவதன் காரணமாக இந்தியாவின் எந்தவித பகுதியிலும் இந்த அலைவினால் எந்தவித தாக்கமும் காணப்படவில்லை. நிலநடுக்கோட்டிற்கு தெற்கு பகுதியில் ஒரு புயல் உருவாகி இருக்கு. இந்த புயலினால் தமிழகத்திற்கோ இந்தியாவிற்கோ எந்தவித பாதிப்பும் தாக்கமும் கிடையாது. அடுத்தபடியாக கடந்த 6 வாரங்களாகவே தமிழகத்தில் வறண்ட வானிலையே நிலவி வருகிறது. குறிப்பாக ஒரு பகல் நேர வெப்பநிலையும் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கு தமிழகத்துல வறண்ட வானிலையே தொடரும். பகல் நேர வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், அதே போல கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, மத்திய உள் மாவட்டங்களான அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பகல் நேரத்துல வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக பதிவாகும். பகல் நேர வெப்பநிலையுடன் வறண்ட வானிலை தொடரும். கடலோர மாவட்டங்கள்லையும் இம்மாத இறுதி முதல் பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். எல்னினோ அமைப்பு வலுவிழந்து வருவதன் காரணமாக மார்ச், ஏப்ரல் மாதங்களில் தமிழகத்தில் வெப்பம் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக தெரிகிறது. இயல்புக்கு அதிகமான வெப்பநிலை ஏப்ரல் இறுதி வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தற்போது அடுத்த 10 நாட்களுக்கு தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவும். இந்த வறண்ட வானிலையை பயன்படுத்தி அறுவடை விவசாயிகள் அனைத்து விதமான பயிர்களையும் அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். அதே போல பின்பட்ட சம்பா, தாளடி மற்றும் குளிர்கால பயிர்களை விதைத்துள்ள விவசாயிகள் மழையை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். பயிர்களுக்கு தேவையான நீரை வேறொரு மற்ற வழிகளில் வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அறுவடை விவசாயிகள் அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்தி வைப்பது நல்லது. மழைக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. மழை வாய்ப்போ மழை இடையூறோ இருக்காது. உங்களது அறுவடை பணிகளை எந்தவித அச்சமும் இன்றி உங்களுக்கு சாதகமான நாட்கள்ல நீங்க திட்டமிட்டுக் கொள்ளலாம். தற்போதைய நிலையில வானிலையில் பெரிய மாற்றம் இல்லை. தினசரி வறண்ட வானிலை, வெப்பமான சூழல், இரவு நேரத்துல குளிர்ந்த சூழல், இதுதான் வந்து தினசரி நிகழக்கூடிய ஒரு வானிலை அமைப்பாக இருக்கிறது. மழை வாய்ப்புகளும் இல்லை என்பதன் காரணமாக தினசரி அறிக்கைகள் வழங்கப்படுவதில்லை. மார்ச் முதல் வாரத்துல அடுத்த அறிக்கை நான் வெளியிடுகிறேன். அது வரைக்கும் தினசரி வறண்ட வானிலையும் பகல் நேரத்துல வெப்பமான சூழலும் இரவில் குளிர்ந்த சூழலும் நிலவும். நன்றி.